வேண்டாமா? ஏன் வேண்டாம்? வேண்டாங்கிற? டெய்லி இப்படி போட்டு மிச்சம் பண்ணதுக்கப்புறம் தான் இதை சாப்பிடுவீங்களா? ஆ, கொம்ப கும்பிட்டி காமிக்கிற நீ பழனிக்கு. பழனி உனக்கு வேணாமா? ஏன் மூஞ்சி திருப்பிட்டு போற? மூஞ்சி காமி, கொஞ்சமாக சாப்பிடு. ஏன் பழனி? பழனிக்கு வேண்டாங்கிறாமா? அடுத்து வள்ளிக்கிட்ட போகிறோம். வள்ளி உனக்கு என்னடி உனக்கு வேணாங்கிற? இதான் சாப்பிடணும், சாப்பிடு. ஒன்றுக்கு எனக்கு அடிச்சு விட்டாளா? உனக்கு என்ன மோந்து பார்க்குறான். சாப்பிட்றா. என்னடா சாப்பிட சொன்னடா. இங்கே வா அண்ணா, பாரு இங்கிட்டு வா. இந்தா உனக்கு கொண்டாந்துருக்க அண்ணா, சாப்பிடு. கீழே தள்ளிடாத. இன்னைக்கு தான் மொத மொத சாப்பிட்றாரு, அதனால இப்படி தேடி பார்க்குது. ஏன் நான் கையில் பிடிச்சா நீ சாப்பிட மாட்டியா? அதில் ஒன்றும் இல்லை, சாப்பிடுந்தா. உனக்கெல்லாம் எம்மான் தெரியுது. ஆ சாப்பிட்றாரு சாப்பிட்றாரு. மகாலட்சுமி பாஸ் ஆயிட்டாருமா. மகாலட்சுமி பாஸ். அப்படிதானே மகாலட்சுமி? ஏய் இழுக்காத சாப்பிடு. ம் பச்சை குல் சூப்பர் நைப்பரும் தட்டு சோள தட்டும் காய வச்ச தட்டையும் ரெண்டையும் எம்டிஎம் சாப் கட்டரில் போட்டு கொண்டு வந்து இப்போ வச்சுருக்கோம். மகாலட்சுமி பாஸ் ஆகிட்டார். மகாலட்சுமியும் காலப்பையன் ராமு மட்டும்தான் ரெண்டு பேர் தான் சாப்பிட்ருக்காங்க. மீதி இன்னும் ஆறு பேர் சாப்பிடல. வச்சு பார்த்துட்டு என்னங்கிறத சொல்கிறேன். பார்க்குறாரு, சாப்பிடுவாரான்னு தெரியல. சாப்பிட்டதும் சொல்கிறேன். சாப்பிடு சாப்பிடு. அது ஒன்றும் இல்லை, தீனி தான் கொடுத்துருக்குறேன், அரைச்சி வச்சுருக்குறாங்க. டேய், ஏதோ மாத்திரை கொடுக்குறோன்னு நினச்சிக்கிட்டு அது மோந்து மோந்து பார்க்குது பாருப்பா. மாத்திரையை கொடுத்தா என்ன, உனக்கு உடம்பு தானே நல்லா போகும். இந்த சா சாப்பிடு, இந்த இதை சாப்பிடு. ம், அதே தான் எல்லாம், அதே தான் எல்லாம். வா இங்கே வா, இங்கே வா. இந்தா. ஏன் வேண்டாம்? நீ வேண்டான்னு அப்படியே நிற்பியா? அப்போ இதை சாக்கு கொண்டு போய் அவள்கிட்ட கொடுத்தட்டா? ஆ, தெரியாது. பாஸா பயிலா பழனி? பாஸ் ஆகிட்டு சொல்லு. அண்ணா இருக்கிற சாக்கில் இருக்கிறத கொட்டி விட்டு போகிறேன். என்னம்மா? இல்லைம்மா, இன்னைக்கு வரலம்மா. ஏன் ஐயா? நைட்டு கொளுத்திக்கலாம். ரெண்டு நாள் ஆகும்னு சொன்னாங்களாம் ஜேசி பாரு. கீழே இருக்கிறத இப்போ எடுத்து திங்கிறாரு பாருமா இவரு. இப்போ அதில் இருக்கிறது வேண்டாமா? நீயும் பாஸ் ஆகணும்னா சாப்பிடு. ஏன் தள்ளி போடுற? வேண்டாமா? எடுத்துகிட்டு போயிட்டான்னா முட்டுறதை பத்தியா? ஏய் முட்டாத, நான் எடுத்துகிட்டு போகிறேன். போ போ, எடுத்துகிட்டு போகிறேன் நான். வேண்டாம் இல்லை உனக்கு வேணுமா? வேணாம்மா, சாப்பிடு. வேணும்னா சாப்பிடு, இல்லைன்னா போ. குச்சியெல்லாம் இனிமேல் கிடைக்காது, இனிமேல் இப்படி தான் இருக்கும். போ. நீ ஏதோ ஒன்று ரெண்டாக கடிக்கிறாரு. நேற்று என்ன பாக்ஸில் வந்ததா இல்லை பில்லுன்னு கொடுத்தாங்களா அதுவா? அது என்னன்னு பார்த்துட்டு அப்படியே தூக்கி போட்டுடலாம். அப்படி பழனி ஆட்டிடுவார், பழனி கலக்கிடுவார். மூக்கில் ஒட்டி இருக்குது பாரு.